Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை தளிகை வழிபாடு. நாங்கள் எப்படி எங்கள் முறைப்படி தளிகை வழிபாடு செய்வோம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் அழகாக எடுத்து கீழே மேடையில் உட்கார வச்சுருக்கிறேங்க. அதே மாதிரி பெருமாள் அப்படின்னாலே சங்கு சக்கர நாமம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே துளசி இலை ரொம்ப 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 முக்கியங்க. ஒரு துளசி இலையாவது ஒவ்வொரு நாளும் இந்த புரட்டாசி மாதத்தோட ஒவ்வொரு நாளும் ஒரு துளசி இலையாவது வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமைகளில் துளசி மாலை சாத்துறது, துளசி இலைகளால் அலங்காரம் பண்ணுறது நமக்கு இன்னுமே பெருமாளோட பரிபூரணமான அருளை பெற்று தருங்க. புரட்டாசி மாதமே சிறப்பானது அப்படின்னாலும் புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமை ரொம்ப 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 முக்கியமானதுங்க. இதை தவற விடாமல் விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய பெரியவங்க சொல்கிறது உண்டுங்க. புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருக்க முடியாவிட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளை மட்டுமாவது விரதம் இருந்தாலும் அந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கள் முறைப்படி எப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு கலசம் வைப்பேங்க. அதாவது சுத்தமான ஒரு சொம்பு எடுத்துப்போம். அதில் வந்து இது புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை அப்படின்றதுனால ஒரே ஒரு நாமம் போட்டுக்கிறேங்க. எத்தனை வாரம் வருதோ, இப்போ இந்த மாசத்துல 4 வாரம் வருதுன்னா 4வது வாரம் 4 நாமம் போடணுங்க. இப்போ ஒரே வாரம் முதல் வாரம் அப்படின்றதுனால ஒரே நாமம் போட்டுட்டு அதில் வந்து சுத்தமான தண்ணி நான் விடுறேங்க. முன்னாடியெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி கலச சொம்பை ரெடி பண்ணிட்டு எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் 3 பேர், நான், அண்ணா, தங்கச்சி 3 பேரும் சண்டை போடுவோம். நான் போகிறேன், நீ போகிறேன், நான் தான் கலசத்தை வச்சுப்பேன் கையில் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு வீடு வீடாக போயிட்டு கோவிந்தா போட்டு வருவாங்க. கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் போடுறது வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லை. நான் போகல, நீ போட்டோம் நீ போட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். கடைசியில் யாருமே போகாமல் இந்த கலச சொம்பு பக்கத்தில் வந்து தாத்தா வீடு, பாட்டி வீடு, மாமா வீடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வீட்டில் மட்டும் ஒரு 3 வீடோ 5 வீடோ போயிட்டு கோவிந்தா போட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அப்புறம் போகிறதே கிடையாது. வீட்லேயே கலச சொம்பை ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து பச்சரிசியோ இல்லை சுத்தமான தண்ணியை போட்டு நம்மளே வச்சு நம்மளே வழிபாடு செஞ்சுக்கிறோம். ஆனால் அது ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. இந்த காலத்து பசங்க யாருமே செய்யறது கிடையாதுங்க. இப்போ வந்து கலசம் ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து சுத்தமான தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம். பொதுவாக பச்சை கற்பூரம் அப்படின்றது பெருமாளுக்கு ரொம்ப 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 பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னா பச்சை கற்பூரங்க. பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே பச்சை கற்பூரமும் துளசியும் ரொம்ப விசேஷங்க. அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதோட வந்து துளசி இலைகளை போட்டுட்டு ரூ. 1 நாணயம். இப்போ வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ, இப்போ எங்கள் வீட்டில் ஒரு 4 பேரும் இருக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொருத்தர் கையால் ஒவ்வொரு நாணயமும் அதில் போட்டுருந்தாங்க. போட்டுட்டு நல்லா சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. இந்த தண்ணியில் நீங்கள் ஆவாகனமாகி, பெருமாள் வந்து ஆவாகனமாகி எங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டு ஒரு சின்ன தட்டு எடுத்துட்டு அதில் வந்து பச்சரிசி நிரப்பிட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே இந்த கலசத்தை வந்து உட்கார வைக்கணுங்க. ஒரு நாள் ஃபுல்லாகவே இந்த கலசம் அப்படியே நம்ம பூஜை அறையிலே இருக்கணுங்க. இதில் இருக்கிற தண்ணிக்கு வந்து நம்ம சொல்கிற மந்திரங்கள், நம்ம பண்ணுற வழிபாடுகளெல்லாம் தண்ணி அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த தண்ணியை நம்ம வீடு ஃபுல்லாக தெளிக்கும் போது, இல்லை நம்மளுக்கு விளைச்சல் நிலம் ஏதாவது இருக்குது, தோட்டம் இருக்குது, இல்லை வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம் அந்த மாதிரினா அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த தண்ணியை தெளிக்கும் போது அவ்வளோ ஒரு சக்தி கிடைக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேங்க. இந்த தண்ணியை வச்சுட்டு நாங்கள் ஊர்லலாம் செய்யும்போது வீடு ஃபுல்லாக தெளிப்போம். வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க மேலே தெளிச்சுப்போம். எங்களுடைய தோட்டத்துக்கெல்லாம் எதுவுமே தெளிச்சுட்டு வருவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷம் இந்த தண்ணிக்கு. இதை ரெடி பண்ணி வச்சிடுறேங்க. பொதுவாகவே வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் சரி பெருமாளுக்கும் சரி நெய்யோட வாசம் ரொம்ப பிடிக்குங்க. நெய்யில் தீபம் ஏற்றுறது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். நெய் கொஞ்சம் விலை அதிகம் அப்படின்றதுனால நம்ம தினமுமே நெய் விளக்கு ஏற்ற முடியாது. ஆனால் அந்த புரட்டாசி மாதத்துலையும் சரி வெள்ளிக்கிழமைகளும் சரி நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப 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 நல்லதுங்க. கொஞ்சம் செலவு அதிகமாக இருந்தாலும் நம்ம அந்த கொஞ்சமாக நெய் விட்டோம்னா கூட குறைந்தது 1 மணி நேரமாவது எரியுங்க. இப்போ நெய் விட்டுட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு பிஞ்சளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு போட்டு பச்சை கலர் திரி போட்டு ஏற்றிக்கிறேங்க. பச்சை கலர் திரி, அது மஞ்சள் கலர் திரி போடலாம். 2 திரி எல்லாமே, இது ரெண்டுமே வந்து செல்வ வளத்தை கொடுக்குங்க. போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக இன்றைக்கி வந்து கலவை சாதங்கள், லெமன் சாதம், தயிர் சாதம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், சாம்பார் சாதம், மூக்கடலை, வடை இதெல்லாமே செஞ்சு இன்றைக்கி என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. தேங்காய் மட்டும் உடைக்கலைங்க. ஏன்னா இது மகாலய பட்ச காலம். முன்னோர்கள் வழிபாடுக்கு தான் நம்ம முதன்மையான முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தேங்காய் உடைச்சி வழிபாடு செய்யாமல் நம்ம எப்பவும் போல் சாதமெல்லாம் செஞ்சு வச்சு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு என்னுடைய வழிபாடை நான் முடிச்சுப்பேங்க. இன்னைக்கு வந்து மகாபரணியும் இருக்குங்க. வருஷத்துல 2 தரம் வரும் இந்த மகாபரணி. நம்ம முன்னோர்களுக்கான இந்த நேரத்தில் மகாபரணி தீபம் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே ஏற்றணுங்க. அந்த தீபமும் ஏற்றிக்கிறேன். அதை எப்படி ஏற்றுறேன் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் நான் அதை பற்றி சொல்லியிருப்பேங்க. இப்போ வந்து 2 பக்கமாக 2 விளக்கு வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த புரட்டாசி மாதம் விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுல மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ரகசியம் ஒன்றும் இருக்குங்க. அதனால கிடைக்கும் பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால ஆச்சரியப்படாம இருக்க முடியாதுங்க. புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்தா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சு வழிபாடு செய்யும் போது அதுக்கான பலன் நமக்கு அதிகமாவே கிடைக்குங்க.
சூரிய பகவான் வந்து கன்னி ராசியில பயணிக்கக்கூடிய மாசம் இந்த புரட்டாசி மாதம். அதனால இதற்கு கன்னி மாசம் அப்படின்னும் கன்னியா மாசம் அப்படின்னும் பேருங்க. தமிழ் மாசங்கள்ல 6வது மாதமாக வருவது புரட்டாசி மாதம். ஜோதிட சாஸ்திரப்படி 6வது இடம் அப்படின்றது ருண ரோக சத்ருபாவத்தை குறிக்கிறதுங்க. அதனாலதான் புரட்டாசி மாசத்துல வெயில் காத்து ரெண்டுமே குறைஞ்சு காணப்படுறதுனால பலவிதமான நோய்கள் பரவும் அப்படின்னும் இதை தவிர்ப்பதற்காக தான் நாம விரதம் இருக்கணும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. கிரகங்களை அடிப்படையாக கொண்டுதான் விசேஷங்கள் வந்து நிர்ணயிக்கப்படுதுங்க. அந்த கணக்கீட்டின்படி நம்ம வழிபாடுகளை வந்து செய்யறோங்க. அடுத்து வந்து இப்போ நம்ம நடுவீடுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த நடுவீடுக்கு பக்கத்துல ஒரு நாமம் போடணுங்க. அதாவது இப்போ முதல் வாரம் அப்படின்றதுனால ஒரு நாமம், இப்போ ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம்னா நாமம் வந்து பக்கத்துல பக்கத்துல, இப்போ 4 வாரம்னா 4 நாமம் போடணுங்க. நாமம் போட்டுட்டு அதுக்கு நடுவுல ஒரு கற்பூரத்தை வச்சுட்டு அந்த கற்பூரத்தை நம்ம ஏற்றி கோவிந்தா போடுறது எங்களுடைய வழக்கங்க. யாருக்கெல்லாம் இந்த வழக்கம் இருக்கு அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. புரட்டாசி மாசத்துல ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குங்க. குறிப்பா புரட்டாசியில் வரும் அமாவாசை ரொம்ப தனி சிறப்பு வாய்ந்ததுங்க. அதே போல புரட்டாசியில முன்னோர்களை வழிபடுவதற்கான பித்ருபக்ஷமும் வருங்க. இது தவிர மற்றொரு சிறப்பு புரட்டாசி சனிக்கிழமை. பொதுவாக வாரத்தோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆதிக்கம் நிறைஞ்சதா இருக்குங்க. அப்படி சனி பகவானின் ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கும் நாள் தான் சனிக்கிழமை. நாம செய்யும் நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நமக்கு வாழ்க்கையில பல பலன்களை வழங்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு தலை வாழை இலை போட்டுட்டு வெத்தலை பாக்கு பழங்கள்லாம் வைக்கணுங்க. பழங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. இந்த புரட்டாசி மாசத்துல இந்த சீத்தாப்பழம் ரொம்ப ரொம்ப அதி விசேஷமானது அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. சீத்தாப்பழம் கிடைச்சா கண்டிப்பாக வைங்க. இந்த புரட்டாசி மாசத்துல ஒரு சனிக்கிழமையிலாவது இந்த சீத்தாப்பழத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க. அந்த சீதா தேவியோடைய ராமரோடைய அருளும் நமக்கு கிடைக்குங்க. சீதா தேவியும் ராமபிரானும் வேற யாரும் இல்லைங்க. அவங்க வந்து பெருமாளோட ஒரு அவதாரங்கள் தான் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ வந்து எல்லாம் செஞ்ச எல்லா சாதமும் வச்சுட்டு வடையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாதம், வெள்ளை சாதம், சாம்பார், அவரைக்காய் பொரியல், இது எல்லாமே ஒரே இலையிலையா போட்டுட்டேங்க. ஆக்சுவலாக வந்து 3 இலை போடணும். இது மகாலய பட்ச காலம் அப்படின்றதுனால ஒரே இலையில எல்லாத்தையும் போட்டுட்டு தனியாக ஒரு இலை போடுவாங்க நாங்கள். அது வந்து எங்கள் வழக்கப்படி தொங்கண்ணா சாமி அப்படின்னு சொல்லி ஒரு சாமிக்கு தனியாக இலை போட்டு வழிபாடு செய்யணும். அந்த சாப்பாட்டை வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் சாப்பிடணுங்க. நம்ம குழந்தைகளுக்காக வேண்டி, நம்ம குழந்தைங்களுக்கு எந்த வித ஒரு கெடுதலும் நடக்கக்கூடாது, சாமி காப்பாத்து அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாட்டை அந்த தொங்கண்ண சாமியை நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு அந்த சாப்பாடை வீட்டில் இருக்கிற பெண்கள் சாப்பிடணுங்க. இப்போ அந்த நாமம் போட்டோம் இல்லைங்களா, அந்த நாமத்துக்கு நடுவில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சு நல்லா செவத்தில் அழுத்தி விட்டோம்னா அதை அப்படியே ஒட்டிக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை நம்ம வீட்டில் குட்டீஸுங்களை தாங்க ஏற்ற சொல்லணும். அதாவது செவத்தில் நாமம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்க யாராவது இருந்தால் அவங்கள தான் ஏற்ற சொல்லணும். இப்போ வந்து முதல்ல வெளியிலேருந்து கற்பூரம் காமிச்சு எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுட்டு இந்த தொங்கண்ண சாமிக்கு நான் ஏற்றிக்கிறேங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எந்த வித தீங்கும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தொங்கண்ண சாமியை வேண்டுறதுங்க.
இந்த ஸ்டோரி வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க. ஏற்கனவே நான் பழைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் மறுபடியும் சொல்கிறேங்க இந்த ஸ்டோரி என்னன்னு சொல்லி. இது எங்களுடைய குடும்ப வழக்கங்க. அடுத்து வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டியை வந்து அந்த கற்பூரத்தை ஏற்ற சொல்கிறேங்க. இந்த கற்பூரத்தை ஏற்றும் போது கோவிந்தா நாமம் போடணுங்க. கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லி இந்த நாமத்தை நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் கரகோஷமாக சொல்லணுங்க. இப்போ வந்து என்னோட பையன் ஏற்றிட்டு இருக்கிறான். ஏற்றிட்டு அவன் தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு ஒவ்வொருத்தரும் கற்பூரம் தீபம் காட்டும் போது கொஞ்சம் கற்பூரத்தை போட்டு நம்ம வந்து தீபம் காட்டணுங்க. பையன் வந்து இப்போ கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டான். அதுக்கப்புறம் நானும் தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அப்பாவும் வந்திருந்தாருங்க. அப்பாவும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய பூஜை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கினேங்க. இன்றைக்கி மன நிறைவாக புரட்டாசி முதல் சனிக்கிழமை வழிபாடு நல்லபடியாக நடந்து முடிஞ்சுதுங்க. பொதுவாகவே சனியின் பாதிப்பால் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறவங்க சனிக்கிழமையில சனீஸ்வரனை வழிபடுறது வழக்கங்க. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு வாங்கி தலையை சுற்றி கோவிலில் இருக்கிற எரியிற நெருப்புல போடுவாங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதில் கொஞ்சம் எள்ளு போட்டு விளக்கேற்றுவாங்க. சனி பகவானுக்கு நீல நிற வஸ்திரம் சாத்தி வழிபடுவாங்க. இன்னும் சிலர் வந்து சனிக்கிழமையில அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்து ஒருவேளை உணவு உண்ணாமல் இருந்து வழிபடுவாங்க. சனியின் அருளை பெறுவதற்கும் சனியின் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கும் இது போன்ற வழிபாடை செய்யறவங்க நிறைய பேரே இருக்கிறாங்க. சனிக்கிழமை வழிபாட்டிற்கு உச்சபட்ச பலனை தரக்கூடியது புரட்டாசி சனிக்கிழமை விரதமும் வழிபாடுங்க. நமக்கு 3 விதமான வழிபாடுகள் சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணுதான் பித்ருக்கள் வழிபாடு, இன்னொன்னு தெய்வ வழிபாடு, மூணாவது தேவதா வழிபாடு. புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருக்கும்போது அதன் பலன் நமக்கு மட்டுமில்லைங்க, நம்முடைய பித்ருக்களுக்கும் போய் சேரும். சனிக்கிழமையில காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பாங்க. அது புரட்டாசி சனிக்கிழமையில வைக்கும்போது அது பித்ருக்களுக்குரிய வழிபாடா மாறிடுதுங்க. அதே போல சனிக்கிழமையில இருக்கக்கூடிய விரதம் நவ கிரகங்களை சனிக்கிழமைக்குரிய அதிதேவதையான சனீஸ்வரனுக்கு உரியதாகவும் மாறிடுதுங்க. பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, முனீஸ்வரர் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு செய்யறவங்க சனிக்கிழமையில கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செய்வாங்க. இதை வந்து சனி கீர்த்தி அப்படின்னே சொல்லுவாங்க. புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை பெருமாளை வழிபடுவதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாளுங்க. வழக்கமான சனிக்கிழமையில பெருமாளுக்கு போயிட்டு பிரசாதம், துளசி இதெல்லாம் தான் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவாங்க. ஆனா புரட்டாசி சனிக்கிழமையில மட்டும் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தீர்த்தத்தை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வருவாங்க. இந்த தீர்த்தமானது அனைத்து விதமான நோய்கள் மற்றும் பாவங்களை தீர்க்கக்கூடியது அப்படின்னு வேதங்கள் சொல்லுதுங்க. சிலர் வீட்டுல பெருமாள் படம் வைத்து படையல் போட்டு பெருமாள் கோவிலிருந்து வாங்கிட்டு வந்த தீர்த்தத்தை வச்சு வழிபாடுவாங்க. இன்னும் சிலர் வந்து முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி படையலிட்டு பெருமாள் கோவிலிருந்து வாங்கி வந்த தீர்த்தத்தால நைவேத்தியம் செஞ்சு படைப்பாங்க. இதற்கு வந்து மோட்ச தீர்த்தம் அப்படின்னு பேருங்க. இந்த தீர்த்தத்தை பித்ருக்களுக்கு படைத்து தானும் சாப்பிட்டு அன்றைய விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருக்கிறவங்களுக்கு பித்ருக்களோட ஆசி, தெய்வத்தோட அருள், வேண்டும் வரத்தை தரும் தேவதா பலன், 3 விதமான பலன்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருக்கிறதுனால நாம செய்த பாவங்கள் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவமும் நீங்கி அவங்க வந்து மோட்சம் அடைவதற்கான வழியும் கிடைப்பதால அந்த புண்ணியமும் சேர்த்து நமக்கு கிடைக்குதுங்க.
வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்ததற்கு இணையான பலனை தரக்கூடியது புரட்டாசி சனிக்கிழமை விரதங்க. இதுதாங்க புரட்டாசி சனிக்கிழமை விரதம் மற்றும் வழிபாட்டோட ரகசியங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து இந்த நாமமும் இந்த தீர்த்தமும் அப்படியே அன்னைக்கு நைட் ஃபுல்லாக பூஜை அறையில இருக்கணுங்க. மறுநாள் எழுந்து காலையில குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு அந்த நாமத்தையும் இந்த சொம்புல போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நாமத்தையும் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒரு காட்டன் துணியோ வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தீர்த்தத்தை வீட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிட்டுட்டு வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு, இப்போ நான் வந்து வீடு கட்டிட்டு இருக்கேங்க, புது வீடு, அந்த இடத்துல எத்துமே தெளிச்சுட்டு வந்துருவாங்க. மீதி தண்ணி இருந்தது அப்படின்னா நம்ம துளசி செடியில விட்டுடலாங்க. இதுதான் எங்களுடைய வழிபாட்டு முறை. நீங்க எப்படி வழிபாடு செய்வீங்க அப்படின்றத கண்டிப்பா என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. புரட்டாசி முதல் சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியோட வந்ததுனால மாலை நேரத்துல வீட்டுல எளிமையா விநாயகர் வழிபாடு, யம தீபம் ஏத்திட்டு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோவில போயிட்டு விநாயகரம் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. நான் வீட்டில் எப்படி சங்கடஹர சதுர்த்தி எளிமையா வழிபாடு செஞ்சேன், எப்படி யம தீபம் ஏத்தினேன் அப்படின்றத அம்மூஸ் ஹோம் ஸ்டைல் அப்படின்ற சேனல்ல வருங்க. அதையும் பார்த்து அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த விநாயகர் வந்து மடியில லட்சுமி தேவி உட்கார வச்சுட்டு இருப்பார். ரொம்ப அழகா இருக்குங்க. நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.